வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் யாவரையும் வாழ்த்துகிறேன். எழுந்துட்டீங்களா? வாங்க, தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நீங்கள் பாரத தேசத்தில் இருந்தால் இது காலை நேரம். ஒருவேளை பிற தேசங்களில் இருந்தால் இது அங்கே என்ன நேரமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் இயேசுவின் வார்த்தைகளை எந்த நேரத்திலும் கேட்பது நல்லது. எனவே அவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம் ஜெபத்தோடு. பரிசுத்தமும் அன்பும் உள்ள பிதாவே, மற்றொரு விஷயம் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஆவிக்குரிய பிரகாரமான சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமாங்க, எல்லாமே இருக்கு. இருக்கா? இல்லைங்க, ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். ஆனால் என்னென்ன இருந்தாலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான மிகவும் முக்கியமான, குறிப்பாய் ஒரு விசுவாசிக்கு எது தேவை? அந்த பேர்லயே இருக்கு, விசுவாசம். விசுவாசம். இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, அது விசுவாசிகள். விசுவாசிகள் என்று சொன்னால் அவர்கள் யாரை விசுவாசிக்கிறார்கள்? தேவனை விசுவாசிக்கிறார்கள். எந்த தேவனை? உங்களுக்காக தம் ஜீவனையே தந்த, உன்னை மீட்டெடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்த, தம்முடைய இருப்பை அவரே ஜீவனுள்ளவர் என்ற விஷயத்தை நாம் அனுபவித்து கண்களால் பார்க்காவிட்டாலும் நம்புவதுதான் விசுவாசம். எபிரேயருக்கு எழுதின நிருபம், உங்கள் விசுவாசத்தை பெருக்கிக் கொள்வதற்கு இந்த நிருபத்தை கட்டாயம் வாசியுங்கள். விசுவாசத்தின் மூலமாய் பழைய ஏற்பாட்டின் பக்தர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை அவர்கள் கண்களால் காணாமல் இருந்தாலும் கூட கவனிக்கணும், இன்றைய நம்மைப் போலவே முழுமையான சுவிசேஷ சத்தியம் என்பது அவர்களுக்கு கிடைக்காவிட்டாலும் அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள்.
ஆனால் இன்று இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம், உயிர்த்தெழுதல் இவைகள் எல்லாமே கூட சரித்திரபூர்வமாக இருக்கிறது. அவற்றை ஆதாரங்களோட கூட நாம் பார்க்கின்றோம். அவர் பிறந்த, அவர் சஞ்சரித்த, அவர் ஊழியம் செய்த, சிலுவையில் அறையுண்டு மரித்து எழுப்பப்பட்ட இடங்கள் இந்த நாளிலும் கூட அதே பெயரில்தான் இருக்கின்றன. நாசரேத், பெத்லகேம், எருசலேம், கலிலேயா சமுத்திரம், கப்பர்நகூம், எல்லா இடங்களிலுமே ஆண்டவராக இயேசு வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இன்னும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் விசுவாசிப்பதில்லை. எல்லோரும் பார்த்திருக்க முடியாது. நான் பார்த்திருக்கிறேன், நீங்கள் பார்க்காமல் இருக்கலாம். பார்ப்பதற்கு முன்பே நான் விசுவாசித்தேன். பார்த்த பிறகு பரவசமான நம்முடைய ஆண்டவரை பேர்பட்ட மகத்துவர் என்பதை உணர்ந்து. விசுவாசம் என்றால் எபிரேயர் 11:1 வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், கவனிங்க, காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. நம்பப்படுகிறவைகளில் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அதாவது நாம் உறுதியாய் நம்புகிறோம் அது உண்மை என்று. பரலோக ராஜ்யம் இருக்கிறது, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இருக்கிறார். அந்த நித்திய ராஜ்யத்திலே நாம் போயிருக்கப் போகின்றோம். அந்த மகிமையின் ராஜ்யத்தை இப்போது கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் நம்புகிறோம். காணப்படாதவைகளிலே உண்மையான நம்பிக்கை, விசுவாசம், அதுதான் காணப்படாதவைகளின் உறுதியாக இருக்கிறது. ஆதாரத்தை காட்டுங்க, உங்கள் ஆண்டவரை நம்புறோம் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். ஆதாரத்தை காட்டுனதுக்கு அப்புறம் நம்புறது பெரிய விஷயமாங்க. நம்பிக்கை என்பது ஆதாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்புவதுதான். பாருங்க, ஒருத்தர் தன் தாயினிடத்திலே போய் நான் உங்க மகன்தானா, உங்களுக்கு தான் பிறந்தனா, நிரூபிக்கலைன்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு தகராறு பண்ணாராம். சரி, என் பர்த் சர்டிஃபிகேட் எங்கன்னு கேட்டா, ஐயா அந்நாட்கள் அந்த பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் இல்லைப்பா, நம்ம இருந்தது ஒரு பயங்கர கிராமத்தில், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போக முடியாதுப்பா, உன் பேரெல்லாம் எழுதலப்பா, உன் தாய் நான் தான், நீ நம்பித்தான் ஆகணும். சரி, அட்லீஸ்ட் எனக்கு ஃபோட்டோ காமிங்க. தம்பி, அந்நாட்களில் ஃபோட்டோ இல்லைப்பா, இந்நாட்கள் மாதிரி செல்ஃபோனெல்லாம் இல்லை என்று எவ்வளவுதான் சொன்னாலும் என்னுடைய அடையாளம் தானே உங்ககிட்ட இருக்கு, நீ பார்க்கறதானே, என்னுடைய அன்பெல்லாம் நீ பார்த்துருக்க தானே, அதெல்லாம் இல்லை அப்படின்னு தகராறு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படித்தாங்க இன்னைக்கு சில பேர் தேவனை நான் நம்ப மாட்டேன், தேவன் இருக்கிறார் என்று ஆதாரங்கள் இருந்தால் அதை காட்டுங்க பார்க்கலாம். உன்னுடைய உள்ளம் உனக்கு சொல்லவில்லையா? எல்லாருக்குமே தெரியுங்க தேவன் இருக்கிறார் என்பது. கடவுள் இல்லை என்று சத்தமாக சொல்லுகிற ஒரு நாத்திகன் கூட அவருடைய உள்ளத்துக்கு பின்னால ஒரு ஓசை கேட்டுக்கொண்டே தான் இருக்கே, நீ சொல்லுவது உண்மை அல்லவென்று. கடவுள் இல்லைன்னா நீ எப்படி வந்திருப்ப? விசுவாசம் என்பது காணக்கூடாதவைகளிலே நம்புவதுதான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது நாம் அதை பார்க்கல இல்லையா?
ஆனால் அவர் நம் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வதை பார்க்கும்போது நம்புகிறோம். நீங்க விசுவாசிக்கிறீங்களா இயேசு கிறிஸ்துவை? ஆண்டவன்மாரை ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அன்று சிறைச்சாலை அதிகாரி கேட்டபோது பவுல் என்ன சொன்னா? ஏதாவது தவம் இருக்கணும் அப்படின்னு சொன்னானா? ஞானஸ்நானம் எடுத்துக்கோ அப்பதான் முடியும் அப்படின்னு சொன்னானாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு விசுவாசி. அவர் உனக்காக உன் பட்சமாய் மரித்தார் என்கிற காரியத்தை நீ விசுவாசிக்கும் போது, நீ அதோடு உன் பாவங்களை அறிக்கை செய்கிற போது அந்த பாவங்களிலிருந்து நீ விடுவிக்கப்படுகிறாய், ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளுகிறாய். விசுவாசம். ஜெபிக்கிறவர்களுக்கு விசுவாசம் அவசியம். அநேக விஷயங்களை நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கிற அவர் தரவே இல்லைன்னு சொல்றீங்க. நீங்க அவ்விசுவாசத்தோடு கேட்பதனால தான் எதுவும் கிடைக்கிறதில்லை. நீங்கள் கேட்கும் பொழுது சந்தேகம் இல்லாமல் கேளுங்கள், தாராளமாய் தருகிற ஆண்டவராக அவர் இருக்கிறார். உங்கள் இருதயத்தில் உண்மையான விசுவாசத்தோடு நீங்கள் கேட்கும்போது உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை அவர் தீர்ப்பார். ஜெபத்தில் எவைகளை வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்களோ அவைகள் கிடைத்திருக்கிறது என்று நம்பிக்கையோடு கூட நீங்கள் கேட்கிற போது, அதாவது விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிறீங்களா அல்லது ஆப்ஷன் மாதிரி டாக்டர் கிட்ட போனாலோ அல்லது ஒரு லாயர் கிட்ட போனாலோ பிரச்சனை தீரணும் அல்லது கடன் வாங்கிட்டா பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைச்சோ போற மாதிரி முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்திலே கேட்காமல், நீ முழு இருதயத்தோடு அவரை விசுவாசிக்காமல் நம்பாமல் அற்புத காரியங்களை உன் வாழ்க்கையிலே பார்க்கவே முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்க முடியாது. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் 11:6 சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் எவ்வளவுதான் காணிக்கையை கொண்டு வந்து கொட்டுனாலும், பாட்டு பாடினாலும், ஜெபம் பண்ணினாலும், உண்மையான விசுவாசத்தோடு கூட தேவன் உன்னை நேசிக்கிறார், உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை இல்லாமல் ஏதோ ஆச்சாரமாக நீ ஜெபித்துக் கொண்டிருப்பாய் என்றால், கவனிக்கணும்னா அது வேஸ்ட். உன் காணிக்கையெல்லாம் அவருக்கு தேவையில்லை. உன்னுடைய உள்ளம்தான் வேண்டும். விசுவாசம் உள்ள உள்ளம். விசுவாசத்தோடு நீ கேள். இயேசு கிறிஸ்துவை இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். சில பேர் இருதயத்தில் ஆண்டவர் அனுப்புவார், ஆனால் வாயினால் சொல்ல பயப்படுவாங்க. யாராவது நம்மளை எதிர்த்துருவாங்களோ என்னமோ, வெளியிலிருந்து எதிர்ப்புகளோ அல்லது பிரச்சனைகளோ வந்துவிடுமோ என்று நினைப்பாங்க. ஆனால் ரட்சிப்பு என்றால் இருதயத்திலே விசுவாசிக்கிறவைகளை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். அதை வெளியிலே நீ அறிவிக்க வேண்டும். மனிதர்களுக்கு முன்பு தேவனை சொல்லுகிற விஷயத்திலே வெட்கப்பட்டால் தேவன் அவருக்கு முன்பாக உன்னை வெட்கப்படுத்தி விடுவார். நீ தேவனுடைய பிள்ளையாக இருப்பாய் என்றால், உன் வாழ்க்கையில் அவர் அற்புதத்தை நடத்த வேண்டும் என்றால், நீ விசுவாசிக்கிறவன் தேவனிடத்திலே திடமுள்ள விசுவாசத்தோடு இருப்பாய் என்றால் அந்த விசுவாசத்தை உன் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும்.
நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான். ஆனா நமக்கு ஏதோ பணம் இருந்தா போதும், வசதி இருந்தா போதும், பதவி இருந்தா போதுங்கிற மாதிரி, பேரும் புகழும் இருந்தா போதுங்கிற மாதிரி தான் இந்த உலகம் நடக்குது. அதுக்காகத்தான் இன்னைக்கு எல்லாரும் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஜாலியா வாழணும், இன்னும் பெருசா வாழணும், இன்னொரு உன்னத நிலைமைக்கு நாம போகணும். ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கான பொக்கிஷம் என்னவென்றால் பணம் இல்லை, நிலங்கள் இல்லை, ஆஸ்தி இல்லை, அந்தஸ்து இல்லை, பதவிகள் இல்லை. ஒரு கிறிஸ்தவனுடைய பொக்கிஷம் என்பது விசுவாசம். நீதிமான் என்பவன் விசுவாசத்தினாலே பிழைப்பான். வெளிப்பார்வையினால் அல்ல, விசுவாசத்தினால் நாம் வாழ வேண்டும். வெளிப்பார்வைக்கு எல்லாமே நல்லா இருக்கும்போது, எல்லாம் அப்படி சாஃப்டா இருக்கும்போது போய்கிட்டே இருப்போம். ஆனால் விசுவாசத்தோடு இருக்கும்போதுதான் நமக்கு புரியாத அநேக வேளைகளிலே தேவன் நமக்கு மார்க்கத்தை காண்பித்து தருவார். அந்நாட்களிலே கவனிங்க, அவிசுவாசத்தோடு இருந்த அந்த ஜனம் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு பின்னால பார்வோனின் சேனை துரத்துகிறது, முன்னாலோ செங்கடல் தடையாக நிற்கிறது. எந்த பக்கம் போக முடியாம என்ன செய்யறது புரியாம முறுமுறுத்தார்கள். ஆனால் விசுவாசியாக இருந்த மோசே தேவனிடத்திலே விண்ணப்பம் செய்து, தேவன் சொன்னபடி செய்து, எதிரிலே மிக பயங்கரமானதாக இருக்கிற அந்த சமுத்திரம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடியெடுத்து வைத்த உடனே அது இரண்டாக பிளந்து வெட்டாந்தரையாகி அதிலே அவர்கள் நடந்து போனார்கள் என்ற விஷயத்தை இப்ப கூட சிலர் நம்புறதில்லை. ஆனால் வரலாற்று பூர்வமாக இவைகள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்கிற சத்தியங்கள். தேவன் பலமான காற்றை அனுப்பி வைத்த போது அந்த பலமான காற்றுல அன்று அந்த சமுத்திரம், அதாவது கவனிங்க, இரண்டாய் பிளந்தது. அது எவ்வளவு பலமா காத்து வீசுதோ அந்த அளவுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். சிலர் அதை கோஇன்சிடென்ஸ் நினைக்கிறாங்க. அல்ல, அது ஆண்டவருடைய அற்புதம். உன்னுடைய வாழ்க்கையும் குழப்பமாக இருக்கின்றதா? என்ன செய்வது என்று பயத்தோடு கூட இருக்கிறாயா? பண விஷயத்துல, வியாபார விஷயத்துல, எக்ஸாம்ஸ் விஷயத்துல, பிரயாணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளுகிற காரியங்கள்ல. ஆனால் விசுவாசத்தோடு இரு. விசுவாசி பதற்றப்படாத. வேதம் சொல்லுகிறது, விசுவாசி பதறான். விசுவாசத்தோடு இருக்கிறவன் தைரியமாயிருப்பான். ஏனென்றால் விசுவாசத்தின் மூலமாக நாம் அற்புத காரியங்களை பார்க்க முடியும். உனக்கு விசுவாசம் இருக்கிறதா? எல்லா விஷயங்களையும் நீ விசுவாசிக்கிறாயா? ஆண்டவர் சொல்றார், உனக்கு கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து சமுத்திரத்தில் விழு என்றால் அது அப்படி ஆகும். கடுகு அளவுங்க, பெரிய விசுவாசம் தேவையில்லை, கடுகளவு விசுவாசம் போதும். விசுவாசம் சின்னதா பெருசாங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அதுதாங்க முக்கியம். கடுகு நீங்க கையில வச்சு அதை ஒருவேளை நீங்க நசுக்கி பாருங்களேன், அது உடையாது.
எது என்ன நடந்தாலும் நான் இந்த விசுவாசத்தை விட்டு விலக மாட்டேன் என்கிற போது, அது பெரிய விஷயத்திற்கோ அல்லது சிறிய விஷயத்திற்கோ, உன் விசுவாசம் திடமானதா இருக்கும் என்றால் நீ அதன் மூலமாக வெற்றிகளை காண்பாய். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது. விசுவாசம் இல்லாமல் இந்த உலகத்தில் சமாதானமாய் வாழ முடியாது. விசுவாசம் இல்லாதவன் அவிசுவாசிகளைப் போல என்னத்தை குடிப்போம், என்னத்தை புசிப்போம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு தாங்க எப்போது இருப்பான். விசுவாசமற்றவன் பயமுள்ளவனாய், கோழையாய், எல்லா விஷயத்திலும் தயக்கமுள்ளவனாகத்தான் இருப்பான். வெற்றி வாழ்க்கையை பார்க்கவே அவனால முடியாது. விசுவாசத்தின் பார்வையோடு இருக்கிறவன் இயேசுவையே நோக்கி பார்த்து ஓட்டப்பந்தயத்திலே பொறுமையோடு கூட ஓடி, விசுவாச கர்த்தரை நம்பி, விசுவாசத்தையே தேடி, விசுவாசத்தின் பொக்கிஷத்தை, அதாவது கிறிஸ்துவுக்குள் விசுவாசமாயிருப்பதன் மூலமாக பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். முழுமையாய் உன்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கப்பட்டுவிடும். விசுவாசத்தோடு இருந்தால் தேவனிடத்திலே கொண்டிருக்கின்ற விசுவாசம் என்பது, அதாவது விசுவாசத்தினால் எல்லாமே கூடும். மனிதனுக்கு அசாத்தியமாக இருக்கலாம், தேவனுக்கோ சகலமும் சாத்தியம். உன் விசுவாசம்தான் உன்னை ரட்சிக்கிறது, உன் விசுவாசம்தான் உன்னை சொஸ்தமாக்குகிறது. இந்த ஆண்டவர் சுகமாக்கி அனுப்பினார் அவரை தேடி வந்த ரோகிகளையும் பாவிகளையும். நீங்கள் தேவனிடத்திலே விசுவாசம் வையுங்கள். இயேசு கிறிஸ்துவின் சகல கிரியைகளையும் நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். விசுவாசத்தோடு இயேசுவையே நோக்கி பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கை ஏதோ புரியாததாக இருந்தாலும் கூட அற்புதங்கள் அங்கே நடக்கும். எனவே ஆண்டவர் சந்நிதியிலே ஜெபத்தோடு விண்ணப்பித்தார். ஆண்டவரே கூட மறுரூப மலையிலே ஜெபித்து விட்டவர் கீழே இறங்கி வந்தபோது அவருடைய சீஷர்கள் எல்லாம் ஒரு பிசாசு பிடித்திருந்தவனை பிடித்த அந்த பிசாசை விரட்டுவதற்கு எவ்வளவோ போராடுகின்றார்கள். நெடுநேரமாய் அவர்கள் போராடுகிறார்கள். எனவே இந்த வாலிபனின் தகப்பனார் வந்து, ஐயா ஆண்டவரே, இதோ என் பிள்ளை அசுத்தாவியினாலே பீடிக்கப்படுகிறான், உம் சீஷர்களோ எனக்கு உதவி செய்யும்படிக்கு அசுத்தாவியை விரட்ட முடியவில்லை, நீர் வந்து எனக்கு உதவ வேண்டும், நீ விசுவாசிக்கிறாயா என்று அந்த தகப்பனிடத்தில் ஆண்டவர் கேட்டபோது அவன் சொன்ன பதில், விசுவாசிக்கிறேன், விசுவாசம் இல்லாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை நாமும் கத்துக்கணுங்க. உனக்குள் நம்பிக்கை வராத போது, விசுவாசம் திடமாக இல்லாத போது, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் அப்பா, அவிசுவாசம் எனக்குள் வந்து விடாதபடிக்கு எனக்கு உதவுங்க, இந்த தேவனிடத்தில் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சமுத்திரத்தின் மீது ஆண்டவர் நடந்து வந்தபோது, ஆண்டவரே என்னையும் நீர் நடக்க வைக்க வேண்டும் என்றான் பேதுரு. நட என்று உடனே தண்ணீர் மீது நடந்தான். ஆனால் அவனோ பயம் வந்ததினாலே அதற்குள்ளே விழுந்து விட்டான்.
மறுபடியும் முறையிட்ட போது, ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க என்று சொன்னபோது தம்முடைய கரத்தை நீட்டி அவனை மீட்டுக் கொண்டார். அவிசுவாசிகள், எத்தனை காலம் நான் உங்களோடு இருப்பேன்? ஏன் காற்றை பார்த்து பயப்பட்டாய்? விசுவாசம் இருந்தால் பயம் இருக்காதுங்க. விசுவாசம் என்பது வெளிப்பார்வைக்கானதல்ல. அதாவது இயேசுவை பார்த்தால் தைரியம் இருக்கும், உலகத்தை பார்த்து அந்த தைரியம் போயிடுது. எனவே இன்றிலிருந்து எல்லா விஷயத்திலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிற தேவன் பெரியவர் என்பதை நம்புங்கள். அவரே அதை நிரூபிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, யார் யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் இருதயங்களை விசுவாசத்தினால் நிரப்பி ஆண்டவரே, கேட்பதினாலே விசுவாசம் வரும். கிறிஸ்து இயேசுவை குறித்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையிலே விசுவாசத்தை விருத்தியடையச் செய்ய வேண்டும் என அனுதினமும் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற நாங்கள் இப்பொழுதே விசுவாசத்தில் திடப்பட்டு நிலையாய் நின்று இந்த உலகத்தை ஜெயிக்கிற அளவுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் உமக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களாய் இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவிங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு அனுப்பி வையுங்கள். தேவனுக்கு சித்தமான நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவாதி தேவனுடைய மகா கிருபை நம் அனைவரோடும் துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.